ரீசெண்டா மயிலாடுதுறையில எங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கு இன்விடேஷன் எங்கடா அடிக்கலாம்னு தேடிட்டு இருந்தப்பதான் எனக்கு ஒரு சூப்பரான ஸ்பாட்டை சஜஸ்ட் பண்ணாங்க. நேர்ல போய் பார்த்ததும் எங்கடா கடையை காணோம்னு ஒரு நிமிஷம் ஷாக் ஆயிட்ட மக்களே. அப்புறம் தான் தெரியுது, நம்ம மயிலாடுதுறை யூனியன் ஆபீஸ் ஆப்போசிட்ல ரொம்பவே கிராண்டா மஹிமா கார்ட்ஸ் புத்தம் புது பொலிவோட ஓபன் பண்ணிருக்காங்கன்னு. இவங்க சக்சஸ்ஃபுல்லா 31 வருஷமா பிரிண்டிங் ஃபீல்ட்ல இருக்கிறதுனால நான் இந்த ஸ்பாட்டை சூஸ் பண்ணி போனேன். உள்ள போனதும் பல டிசைன்ஸ்ல இன்விடேஷன் எல்லாம் வச்சிருந்தாங்க. நம்மளும் ஒவ்வொரு இன்விடேஷனா எடுத்து நமக்கு பிடிச்ச டிசைனை செலக்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். பட்ஜெட்ல ஆரம்பிச்சு பிரீமியம் இன்விடேஷன் வரைக்கும் இவங்க சூப்பரா ரெடி பண்ணி தராங்க. அது மட்டும் இல்லாம நீங்க வெளியில இருந்து வாங்கிட்டு வர இன்விடேஷன் கூட இந்த ஒரு ஸ்பாட்ல பிரிண்ட் பண்ணி கொடுக்குறாங்க. நமக்கு பிடிச்ச இன்விடேஷன் கார்டை சூஸ் பண்ணி டீடைல் எல்லாம் சொன்னதும் பக்காவா டிசைன் பண்ணி எனக்கு இன்விடேஷனா கொடுத்தாங்க. இவங்க வெட்டிங்ல ஆரம்பிச்சு பர்த்டே வரைக்கும் ஆல் டைப்ஸ் ஆஃப் இன்விடேஷன் கார்டும் ரொம்பவே சூப்பரா ரெடி பண்ணி தராங்க மக்களே. நம்ம போன நேரம் வளைகாப்பு இன்விடேஷன் ரெடி ஆயிட்டு இருந்துச்சு. கார்டு பத்தி அந்த கஸ்டமர் கிட்ட கேட்கும்போது லாஸ்டா மேரேஜ்க்கு இன்விடேஷன் அடிச்சதாவும் இப்போ வளைகாப்பு வரைக்கும் ரெகுலரா இந்த ஸ்பாட்ல தான் பிரிண்ட் பண்ணுவோம்னு சொன்னாங்க. நீங்களும் உங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கு தேவையான இன்விடேஷன் எல்லாம் எங்கடா பிரிண்ட் பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பா நம்ம மஹிமா கார்ட்ஸ்க்கு விசிட் பண்ணி பாருங்க.